Hi friends, நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு மாதிரியே சிக்கனில் மீன் மீன் குழம்பு மாதிரியே செய்ய போகிறோம். சிக்கனை வச்சு வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இப்போ நான் ஒரு வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி இப்படி வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போது ரெண்டு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன் லைட்டாக, அதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு எடுத்திருக்கேன் இதுக்கு, அதையும் சேர்த்துருவோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக, அதையும் இதில் சேர்த்துருவோம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் சிக்கனை நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போது அஞ்சு நிமிஷம் இந்த எண்ணெயில் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தோட சேர்த்து இந்த சிக்கனை நல்லா வத வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன சைஸ் புளியை ஊற போட்டு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் குழம்பு மசாலா தூளை இப்போ இந்த புளி கரைசலில் சேர்த்துருவோம். கொஞ்சம் தேங்காய் இப்படி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ இந்த சிக்கனை நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம அந்த புளியும் மசாலா தூள்லாம் கரைச்சி வச்சுருக்க அந்த க கலவையை இதில் சேர்த்துருவோம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். புளியோடைய பச்சை வாசனை எல்லாமே போய் சிக்கனும் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டு. பத்து நிமிஷம் குழம்பு நல்லா கொதித்து வ கொஞ்சம் வத்தி வந்திருக்கு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். அடுப்பில் ஒரு சின்ன வாணல் வச்சுக்கலாம். வாணல் நல்லா சூடாயிட்டு இப்போ நான் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயத்தை சேர்க்கேன். அதில் ஒரு கால் ஸ்பூன் சீரகம் சேர்க்கேன். ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கரிஞ்சிராமல் கொஞ்சம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்ல வாசனை வந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். ஆறிட்டு இப்போ ஒரு உரலில் அதை சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா இடித்து கொஞ்சம் துரு துருன்னு கொஞ்சம் பொடியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு பொடி பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதே வாணலில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகிட்டு இப்போ எண்ணெய் சூடாகிட்டு ஒரு சின்ன துண்டு வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதை அதில் சேர்த்துப்போம். நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து தட்டி வச்சிருந்த வெந்தயத்தையும் சீரகத்தையும் அதில் சேர்த்துருவோம். இப்போ அது கூடவே கொஞ்சமாக வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் வத்தல் தூள் தான், கொஞ்சம் கலருக்காக தான். இப்போ நம்ம தாளிச்சாச்சு. இப்போ இதை இதில் ஊற்றிடுவோம். தாளிக்கிற வாசமே அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்படி செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? மீன் இல்லாமல் சிக்கனை வச்சு சிக்கனில் மீன் குழம்பாக செஞ்சிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்பு ஸ்டைல்லையே நம்ம சிக்கனை வச்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.